அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அரிதாரம் நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
இந்த சந்தி எங்க போயிட்டாலும் தெரியல. இந்த கிச்சாம்பையில ஆளை காணோம். காட்டுக்கு போன கிச்சாம்பையிலே காணோம். ஏ குண்டாமணியே வேண்டா
ஓ நான் ஓய் மச்சான்.
ஓயா கொன்னுடுவேன்.
சரி சரி சரி.
கூத்ராமன்றம் அபிஷ்டு.
ஐயா, பாம்பு கடித்ததாமே,
என்னடா இது? திருப்படு திருப்படு திருப்படு.
பாம்பு கடித்ததாமே,
படத்தால் அடித்ததாமே, தீவு நேர்ந்ததாமே, விஷத்தால் மாண்டாம் நாமே.
பாம்பு கடித்ததாமே, படத்தால் அடித்ததாமே, தீம்பு நேர்ந்ததாமே, மகனே.
ஐயா,
டேய் குண்டாமணி, இவ ஆமா ஆமாங்கிறாள.
ஏன் சாமி,
பாம்பு கடித்ததாமே, படத்தால் அடித்ததாமே, வீம்பு நேர்ந்ததாமே, விஷத்தால் மடித்தானாமே.
ஏன்டா குண்டாமணிய ஆமா ஆமான்றாள?
யாரு பாம்பு கடிச்சிருச்சு? ஆ,
ஒரு ஆத்துல ஒரு ஆமை நோய்ந்தா குட்டிச்சோரா போகுது.
புட்டு சோறு
நாலு ஆமை நோஞ்சா என்னத்துக்கு கூட ஆகுறது?
குடும்பமே காலி தான்.
அடியே சந்தி, என்னடி கொஞ்சம் புரியும்படி சொல்லண்டி.
ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே.
ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே,
ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே, அடவையில் அரவம் தீண்டி ஐயோ மகன் மாண்டா.
அடவீடில் மகனை தீண்டி ஐயோ மகன் மாண்டான்.
அம்மா அம்மா என்று அழுது துடித்தனாமே,
அம்மா அம்மா வென்று அழுது துடித்தானாமே.
அம்மா அம்மா என்று அழுது துடித்ததாமே.
ஐயா,
என்னடி?
கானகத்திற்கு சென்று தர்பை கொய்யும் நேரத்தில் என் மகனை பாம்பு கடித்து என் மகன் மாண்டு விட்டான் ஐயா, மாண்டு விட்டான்.
ஐயோ ஐயோ போச்சே போச்சே, ஐயோ என் பணம் போச்சே,
போச்சே என் போச்சே, என் சாமியே, முட்டை வித்த பணம் போச்சே, முட்டை வித்த பணம் போச்சே, என் பணம் போச்சே,
என் பணம் போச்சே, என் பணம் போச்சே.
ஐயா, புத்தருகே போய் அமர்ந்து புத்திரனை கண்டேன்.
என் முட்டை போச்சே,
என்னது?
புத்தரிக போயெடுத்து புத்திரனை கண்டெடுத்து
புத்தருகே போய் எடுத்து புத்திரனை கண்டெடுத்து கெட்ட கடன் கெட்ட கடன் கெட்ட கடன் தீர்த்து வாரி போக விடைத்தாரோ
கமதியரே அடிமை கொண்டவரே.
சுவாமி.
என் பணம் போச்சு.
என் முட்டை போச்சே.
என்ன அது முட்டை போச்சு?
சுவாமி, பெற்றெடுத்த
எருமுட்டை எருமுட்டை.
அட அறிவு சும்மாடா.
பிள்ளை மாண்டு விட்டான் என்று நான் கதறுகிறேன். பணம் போச்சு பணம் போச்சு என்று நீங்கள் அழுகிறாய்
ஐயோ முட்டை தட்டி வித்த பணம் ஆச்சாப்பா.
மோசம் போட்டவன் மோசம் போட்டவன்.
சுவாமி. இதை பாருங்கள் சுவாமி, காடகத்தில் சென்று மாண்ட மடிந்து கிடக்கக்கூடிய என்னுடைய மகனை எடுத்து தகனம் செய்து விட்டு வருகிறேன்.
என் பணம் போச்சு. என்னது?
எனக்கு விடை கொடுங்கள் சுவாமி.
போடு அம்மா போடு.
என்னாச்சு?
கானகத்திற்கு சென்று என் மகன் இருந்த இடத்தை கண்டெடுத்து என் மகனுக்கு செய்ய வேண்டிய ஈம சடங்குகளை செய்து முடித்து வருகிறேன். எனக்கு விடை கொடுங்கள் சுவாமி.
போவதற்கு செலவு வேற, செலவு வேற. செத்தவனா செத்தா போட்டு விட நீ. என் பணம் போச்சு.
அடவியில் மகனை பாம்பு
அடிக்கவும் வேண்டாம் ஐயா, அடவினில் மகனை பாம்பு
கடிக்கவோ நேர்ந்ததென்று அந்த காரணம் கேட்டறிந்து
வந்தேன் வந்தேன்.
கொடி புடித்த வடையோடு நான் போயுமே கண்டெடுத்து நொடிக்குள் வருவே நோகாமல் விடை முத்தாரோ.
சிலவு தாரே சிலவு தாரே.
என் மனம் பாதிரா. என் பணம் போச்சே.
என் முட்டை போச்சு,
என் பிள்ளை போச்சு, என் பிள்ளை போச்சு.
என் பணம் போச்சாப்பா.
என் முட்டை போச்சே.
கொஞ்சம்
சுவாமி, சுவாமி,
பணம் போச்சு, பணம் போச்சா? போட போட்டு பிள்ளை பணம் இன்னொரு பிள்ளை பத்தி பாய் பணம் போன சம்பாதிக்க முடியுமா?
முட்டை போனா வருமா?
சுவாமி, அட வேண்டாம் சுவாமி.
நீ நாத்துக்கு அழுகுற, நீ நாத்துக்கு அழுகுற.
இல்ல சாமி.
என் பணம் போச்சானு நான் அழுதுறேன் பாய்.
முட்டை வித்த பணம் உங்க அம்மா தாயாரா?
யாரம்மாடா?
எங்க அம்மா தான்.
எங்க அம்மா அடுத்த 3 மாசம் ஆச்சுடா பாய்.
பணமாச்சே பணமாச்சு.
ராஸ்கோல் ராஸ்கோல் கம்ப்யூட்டரா
சுவாமி, பெற்றெடுத்த பிள்ளையும் மாண்டு மடிந்து கிடக்கிறான் சுவாமி. என் மகனுக்கு செய்ய வேண்டிய ஈமச்சடங்குகள் செய்து விட்டு வருகிறேன் சுவாமி. எனக்கு விடை கொடுங்கள் சுவாமி.
குண்டாமணியா ஏந்திரா.
சுவாமி,
சொல்லு வாய்.
ஓயா
ஓஹோய் ஓஹோய்
இவளை பார்த்தாலும் நீ கொஞ்சம் பரிதாபமாக தாண்டா இருக்கு.
சாமியா,
பிள்ளையை பெற்றிருந்தா தான் தெரியுமா பிள்ளைகளுடைய அருமையும் பெருமையும்.
நீ தான் கோட்டியாச்சு.
அறிவு கட்டவன கம்நாட்டி கம்நாட்டி என்ன நாத்த அடிக்குது?
காரி மேல சாமி ஒரு நாற்று அடிக்குது, ஆன்சு நாத்தம்.
நானா?
சரி விடு விடு வாய் சாமி.
ஏய் அறிவு கட்டவன, பிள்ளையை பெற்றிருந்தா பிள்ளையுடைய அருமையும் பெருமையும் தெரியும் சொல்றான்.
என்ன சாமியா? ஆமா என்ன
ஏண்டா? ஆமாண்டா, பிள்ளை பெற்றிருந்தா தான் அதனுடைய அருமை எனக்கு தெரியும். இவளை பார்த்தா நேக்கொண்டோ பரிதாபமாக தான் இருக்கு. சரி போனா போகட்டும், ஆற்றுல கொஞ்சம் வேலை இருக்கு, அவளை முடிச்சுட்டு அனுப்பி வச்சுடலாமே.
ஐது ஐது விடு. ஆ சரி, ஒரு மனுஷன் மன இறங்க சாமி, நீ தான் இறங்க
சரி போயிட்டு வா.
வருகிறேன் சுவாமி.
சாமி.
ஏண்டி
ஏய் ஏய் வா வா வா.
போயிட்டு வேணா அப்படியே போக வேண்டியதுதானா? ஆற்றுல வேலை எம்பிட்டு வேலை இருக்கா?
சுவாமி வேண்டாம் சுவாமி, அடிக்காதீர்கள் சுவாமி.
ஆற்றுல நிறைய வேலை இருக்கு, அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு வரணும்.
ஆகட்டும் சுவாமி,
நாளைக்கு நம்ம ஆற்றுல திதி வருது, அதனால ஒரு 1000 குடம் ஜலம்.
ஆகியிருக்கட்டும். ஆகட்டும் சுவாமி, புறப்படுகிறேன்.
ஏண்டி 1000 குடம் ஜலம் சொன்னா அது மட்டும் தானே? நாளைக்கு நம்ம ஆற்றுல திதி வருது, அதனால ஏன் வேட்டி, ஏன் ஆத்துக்காரி சேலை,
ம் ம் என் பேண்ட்டு, என் டவுசரு, என் டிஷர்ட்டு சரி அம்மாங்கிறோம்.
கம்நாட்டி கம்நாட்டி
சி
உன் வேட்டியே என் வீட்டு படத்தை கொடுத்து இவளை வாங்கி வச்சிருக்க, இவ துவைச்சு கொடுப்பாளா?
பணையா பணம் சம்பளம் மொத்தம் 5 மாசம் சம்பளம் பாக்கி.
யார் வீட்டு பணம்? யார் கொடுத்ததா?
இரு 5 மாசம் சம்பளம் பாக்கி. அம்மா
யார் வீட்டு பணம்? யார் வீட்டு பணத்துக்கு யார் துணி துவைப்பாங்கடா?
விடு விடு சாமி, 5 மாசம் சம்பளம் பாக்கி.
டேய் கால்
சத்தியமா எப்படி சாவு போதோ ஐடியா செத்துரு நீ போகும்போது.
ஹலோ, சரி விடு, உன்னால இந்த மைக்கு தள்ளிட்டுடா கம்னரா.
அது ஒன்றாகாது லெதரு.
1000 குடம் ஜலம். அது மட்டும் இல்லை, ஏன் வேட்டி, ஆத்துக்காரி சேலை இவளெல்லாம் துவைச்சி கொஞ்சம் காய வச்சு கொஞ்சம் தேய்ச்சி அம்பட்டு தான்.
ஆ போயிடுச்சு. இஸ்திரி இஸ்திரி போடணும். ஆ அதே தான்.
ஆகட்டும் சுவாமி, வருகிறேன்.
ஏண்டி
எங்க அது உள்ள பரவாயில்ல.
இன்னும் வேலையே சொல்லி முடிக்கல, அதுக்குள்ள உன்னை எவ்வளோ போக சொன்னது?
ஆ அவளாச்சா உன் சித்தி தாலி அரக்கா கமிட்டா அடிக்கிறேன்.
யார் போக சொன்னது?
என்ன அதிகம்
இன்னும் வேலை இருக்கு, நாளைக்கு திடீர் வருதுல்ல, அதனால கறவை மாடுக்கெல்லாம் நல்லா பால் கறக்கணும்.
என்ன வேலை சுவாமி? ஆமா
அவளுக்கு ஒரு 10 சும புல்கட்டு.
புல் கட்டு வக்கீல் வக்கீல்.
சுவாமி, அவ்வளவுதானே, செய்து முடித்து விடுகிறேன்.
ஏய் ஏய்
மாட்டுக்கு புல் சும மட்டும் அறுத்துட்டா போதுமா?
ஆ யார் காட்டுறது?
அவளுக்கு தவிடு புண்ணாக்கு காட்டுறது இல்லையா? அந்த 20 மாட்டை குழப்பாட்டணும், தேய்ச்சி கண்ணு குட்டிக்கெல்லாம் நல்லா புல் கட்டு போடணும், கொண்டாந்து
ம்
அப்படியா?
எல்லா வேலையும் முடிக்கணும்.
ஆகட்டும் சுவாமி, அத்தனை வேலையும் முடித்து விட்டு செல்கிறேன் சுவாமி.
சொல்றியா? ஆகட்டும்.
நான் வருகிறேன் சுவாமி,
ஏண்டி நேக்கு பலகார பச்சனைலாம் கொஞ்சம் செய்யணும், நேக்கு பசி எடுக்குது நேரம், ஆத்திரம் எதுனா கொஞ்சம் செஞ்சு வச்சிருக்கேன் என்ன இல்லையா?
சாமி
செய்து வைத்திருக்கிறேன் சுவாமி.
இல்லை உன்னை எவால அடிச்ச மாதிரி எழுதுன்னு இருக்க.
ஐயோ சுவாமி, வேண்டாம் வேண்டாம்
எவ அடிச்ச உன்னை? எவ அடிச்ச உன்னை? அடிச்ச மாதிரி எழுதுன்னு இருக்க, கொன்னுடுவேன். வாங்க இந்த என்னது
அடிக்கிறேன்னா சாவ போகிறான் பொழுது. அடி சாமியா, விடு சாமியா. என்ன
கொன்னுடுவேன். அந்த முட்டை சாம்பலை ஒன்றா சேரு கொடு.
இதோ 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 தண்டு
கே வைடா, உன்னேற சொன்னது வைடாங்க.
நீ உக்கார போய் முதல்ல சொல்லு தானே இப்போ ஆரம்பிச்சா தான் வைக்கிறான். போய் வரதுக்கு அரை மணி நேரம் ஆகுது. அப்படி என்ன கேட்க வாங்க மாட்டேன் நீ. அம்மா பெரிய தீனுக்கிற
கேட்பாங்களா?
ஏய் போய் வேலை சேர்த்து ஒன்று, அவன் எருமாடு மேய்க்கிறது ஒன்று.
அத்த ஒன்னா சேரு. வாடாங்க.
வா சாமி, டீயை தாண்டி உள்ள போதும் வந்துட்டேன்.
சேர்த்துட்டியா?
சேர்த்துட்டு சுவாமி.
வாயில சுரக்கும் உமி நீரை அதுல துப்பு வச்சுங்கிறியா? பரவாயில்ல, நீ வச்சுங்கிற அப்படி தான் இருக்குது.
அதெல்லாம் இருக்கு சாமி.
இந்த ஈரம் இழுக்கிறதுக்குள்ள உடையந்துடணும்.
ஆகட்டும் சுவாமி.
ஓடு ஓடு.
பாருங்க.
வாங்க சாமி, கால் வலி சாமி.
காலில் அடிக்க மாட்டேன்.
நான் கூட நினச்சின்னு இருந்தேன் அந்த நம்பேட்டார் எங்கேயோ போட்டாருன்னு, அவர் உருவத்தில் வந்துட்டான்னு தெரியல சாமி.
அவர் சபரிமலைக்கு போய்க்கிறாரு.
பின்ன என்ன பண்ண, சும்மா ஆச்சுன்னு கால் வலி.
வா இங்க வா. இல்ல, உன் சித்தாத்தா தாலியா இருக்கா? யார் சித்தாத்தா? யார் சித்தாத்தா தாலி இருப்பாங்களா?
இந்த இது மாதிரி அடிக்கிறியா இன்னைக்கு உள்ள கூட அடி.
இங்கச்சா பணம்டா கண்ணு, பணம் போய் தெரிஞ்சு சும்மா வாங்கல துட்டு, போய் தெரிஞ்சு வாங்கல துட்டு.
ஓய், இதே சாகல உன்னை போட சொல்றாரு பாரு அவரு.
ஆ உமால நீ சும்மா தான் போற பொழுது.
என்னத்துக்கு சும்மா?
பாரு அங்க பாரு. ஓய்
வா வடாங்க.
திருமுஞ்சியா சும்மா சும்மா ஊசி போச்சு.
வாய் கை பாடுறா, நாளைக்கு ஆப்ரேட்டர் என்னடா டேய் சுவிட்சு போடுறதுங்க.
அவன் போ, சும்மா தாங்கிறான், போய் என்ன பண்ணிட்டு போ.
சரி போகட்டும்.
ஆ என்னத்துக்கா
நாமெல்லாம் எதுக்கு வந்தோம்? விஸ்வாமித்திர முனிவரால் ஏவப்பட்ட ஏவலர்கள் நாம்.
அதான் சொல்லு.
இவாளுக்கு என் போட்டு தொந்தரவு கொடுத்து இவாண்ட ஒரு பொய்யை வாங்க முடியல.
ஆனால் எல்லாரும் நினச்சின்னு இருப்பாங்க, இவங்க ரெண்டு பேரும் ஜாண்டா குச்சி பசங்க எப்படி சாவ போகிறானுங்களோ, எப்படி அழிஞ்சு போக போகிறானுங்களோ, இவனுங்களேருந்து கால்நகாடி தொடப்பட்டால் அடிக்கலாமா இல்லை பீ மோட்டத்தில் அடிக்கலாமான்னு எல்லாரும் சத்தியமாக சாமி ஒரு நாக்கு இல்லை ஒரு நாக்கு சொல்லும். கேட்டு பாரு, சிரிக்கும் போதே தெரிஞ்சுக்கலாம்.
ஆண்டவா, தெரியாதவங்களுக்கு கூட இவன் சொல்லி கொடுக்குறான், பொய் தெரிஞ்சு அடிங்கோ, ஏன் சும்மா விட்றீங்க உனக்கு ரெண்டு பேரும் அப்படின்னு. டேய் ஆடாடே, எனக்கு வந்து நீ துணை கிடையாத பெரிய வேணாதாண்டா பாவி.
அப்படி இல்லை சாமி சொல்கிறேன், ஒரு பேச்சு சொல்கிறேங்க, வேற ஒன்றும் இல்லை.
பாரு சுற்றி போகிறான் பாரு, அது உள்ள இருந்தாலும்.
தெரியும் போ, அவன் வேலை முடிஞ்சு போச்சு சாமி.
டேய் சரி வா விட்டு. உண்மையான காலகண்ட காலகண்டி அதோ பாத்தியா காசி யாத்திரைக்கு போய் வரா.
ஓ நம்ம இன்னும் வா போலாம், வா வா வா.
அவ இங்க வர்றதுக்குள்ள நம்ம இங்க இருக்கக்கூடாது, நாம தேவலோகம் போய் சேரலாம். போ. மகதேவனே ஓம் சிவா
மகதேவனே ஓம் சிவமே
பனிமதியே புலிசடையே, பனிமதியே புலிசடையே சடை சூழும் மகதேவனே ஓம் சிவமே.
சடையே சிவமே. ஆ ஆ ஆ
சகல லோக ரட்சகம் சம்போ உமாபதே,
சகல லோகர சகா சம்போ உமாதவி சகல
லோக ரட்சகம் சம்போ உமாபதே, சுக சௌனகாதீபம் சுடரேம் சுடரேம் சுடர் தொடரேம் தடை சூழும் மகதேவனே
மகதேவனே ஓம் சிவமே. கரியுரி
காலகண்டனே தேவாம்
கரியுரி போத்தவாம் காலகண்டனே தேவா.
காலல் மணியூடியை காலால் உதைத்தவாம்
காளல் மணி மூடியை காலால் உதைத்தவா.
அரையுமாயனும்
அறியுமாய
அரியுமாயனும் காணாம் அடிமுடி ஓளித்தவாம் அஸ்தாச்சர போருளே அஸ்தாச்சர போருளே ஆதி அந்த
ஆதி அந்த
அரிதாகிய மானிட உடலினை எடுத்தேன்.
அரிதாகிய மானிடர் உடலதை
அரிதாகிய மானிட உடலினை எடுத்தேன். தடையும் மோட்சமும் சுகம் பெற விடுத்தேன். துறையவதன் அருள சோதிக்க விடுத்தேன். துறையவதன் அருள சோதிக்க விடுத்தேன். சுப்பிரமணியம் கவி தினம் தினம் பகிர்ந்தேன்.
சிவமே
துறையே மாமறையே துறையே மாமறையே மழுவேந்தும் மகதேவனே ஓ சிவமே.
சிவமே. ஆ
சாம்பவி சங்கரா உமா மகேஸ்வரா, உலகை காக்கும் கருணாகர கடவுளே, ராஜ கோலத்தில் இருந்த என்னை பரகோலமாக்கியிருக்க என்ன காரணம்? நாடாண்ட மாமன்னன், அயோத்தி கிரைவன், திருச்சங்கு ஈன்றெடுத்த தவப்புதல்வன் இந்த ஹரிச்சந்திரன் நாட்டை ஆண்டேரே, நாட்டு மக்களை எல்லாம் மறந்தேரே, மனைவி மக்களை பிரிந்தேரே, இந்த காசிவாலயத்திலே தஞ்சம் என்று உன்னை நம்பி வந்தேனே ஈசா.
எனக்கா இந்த நிலைமை? நான் செய்த தவறுதான் என்ன? சத்தியம் என்று சொல்லக்கூடிய ஐந்து எழுத்து மந்திரத்தை வேதவாக்காக கருதினேனே, அது தவறா? என்னை இப்படி ஆட்படுத்துகின்றாயே, இதுதான் நீதியா இறைவா? அல்லது பிறப்பால் வந்த வினையா, ஊழ்வினையா, செய்வினையா, தீவினையா? யாமறியோம் பராபரனே.